வணக்கம் நண்பர்களே. அதிக சுய இன்பம் பண்ணதுனால பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் பொழுதே அதிகப்படியான உணர்ச்சி ஏற்பட்டு விந்து வந்து நொடி பொழுதுல வெளியேறுதுங்களா? கவலையே வேணாங்க. உடல் உறவில் ஈடுபடும் பொழுது 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உங்களால் உடல் உறவுல திருப்தியாக ஈடுபடவே முடியலையா? உங்கள் மனைவியை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியலையா? இனி அந்த கவலை உங்களுக்கு வேணவே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் ஒன்றே ஒன்று பயன்படுத்திங்கன்னா போதுங்க. ஒரு நாளைக்கு 3 தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். நொடி பொழுதுல விந்து வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தி குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் விந்து வெளியேறாமல் ஜெல் போல் கன்வெர்ட் பண்ணி உடனே உள்ளேயே வச்சுக்கிற தன்மைப்படுத்துது இந்த மூலிகை மருந்து. அதுவும் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு இன்னும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்தவே முடியல. பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப சுருங்கி போச்சு, குட்டி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே. நான் சும்மாலாம் சொல்லலாம், இந்த மூலிகை மருந்தெல்லாம் பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய மூலிகை மருந்து அதுலேயும் எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். அதுவும் இல்லாமல் இந்த ஒரு மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 தடவை உடலுறவுல ஈடுபடலாம் நேச்சுரலாகவே, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் இல்லாமல். அதேமாதிரி சுருங்கி போன ஆணுறுப்பும் குட்டியான ஆணுறுப்பும் வந்து பழையபடி ஒரு வாரத்தில் மாற்றி கொடுத்துருங்க அந்த மூலிகை மருந்தை கண்டினியூவாக எடுத்தோம்னா. அது மட்டும் இல்லை, இது ஒரு பேக் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு நிரந்தர தீர்வு ஆகிடும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் நீங்கள் வேறு எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சிலருக்கெல்லாம் வயது காரணமாக சரி வேறு விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கும். சிலருக்கு பிபி சுகர்னால வந்து இந்த விருப்பத்தன்மை பிரச்சனை வந்து வந்துருங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். பக்க விளைவுகள் இல்லாமல் நல்லா சேஃபாக நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்கள் மனைவி கூட குஜால் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நான் இமீடியட்டாக அனுப்பி தரேன் நண்பர்களே.